குலுக்குல் ஜெயா, எப்படி இருக்க?
சொல்லு.
நல்லா இருக்கியா? தாண்டி என்னென்ன பண்ண? இது சொர்ணாக்கே தெரியாமல் என் வீட்டில் இந்த நகை நட்டுலாம் உனக்கு தானே கொண்டாந்து போட்டேன்.
சொர்ணாவுக்கு மட்டும் ஏதோ பண்ணியிருக்க நீ இப்போ அவ கூட தானே இருக்கிற?
ஏய் இல்லை, ஆனால் அவளே கைட்டி விட்டுட்டேன் இப்போ, தெரியாதா?
அவளை கழட்டி விட்டியா?
ஆ ஜெயா, உன் நினப்பாவே இருக்குடி.
என்ன
ஐயோ, உன் விரல் என் மேலே பட்டாவே சில்லுன்னு ஏறுதுடி.
ஆவுனா இதவே சொல்லு.
ஏய் உண்மையிலுமே நீ
ஏன் அந்த சொர்ணா விரல்லாம் படும்போது உனக்கு ஏறலையா அப்படி?
அது எரியுது உடம்பெல்லாம் பட்டாவே.
சனியம் பிடிச்சிக்கோ, எங்கெங்கேயோ முட்டை போடுது. வீட்டில் ஒரு முட்டை போட விடுது. ஆ தக்காளி மாதிரியே இருக்கு. ஆ முட்டை என்ன உள்ள உள்ள இருக்கா? முட்டை போடு முட்டை ஏன் செக்கா பண்ணுமா? ம் என்ன ஒரு பீயா பேண்ட் வச்சிருக்கு? அட கரும்பு பிடிச்சி சனிங்களா?
ஓ குலுக்குல் ஜெயா,
ஏய் என்ன என்ன திடீர்னு நீ இப்ப கூப்பிட்டுருக்க?
எப்படி இருக்க? நல்லா? ஏய் நான் உன்னை டெய்லிக்கு நான் உனக்கு அடிக்கிறேன், நீ எடுக்கவே மாட்டேங்கிற, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிற. நம்ம என்ன வந்ததெல்லாம் மறந்துட்டியா வீட்டுக்கு வந்ததெல்லாம்?
நீ வீட்டுக்கு வருவ, இப்பதான் இங்க வர்றதே இல்லைல.
பத்தியா, நீ அப்படியே அதான் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிற. நான் எவ்வளோ உனக்கு பண்ணியிருக்கேன். ஆ ரெண்டு பேரும் எங்கெங்கே போயிருக்கோம் நம்ம எல்லாம்.
எல்லாம் பண்ணிருக்க வச்சிருக்க, இப்பதான் எனக்கு காசு கூட தர மாட்டியே.
ஏய் என்ன இப்படி பேசுகிற ஜெயா, குலுக்குல் ஜெயா?
சொல்லு.
ஏய் நான் உன் நினப்பாவே இருக்கு
ஏன்னா எதுக்கு நீ இப்படி குழு குழு ஜெயெல்லாம் கூப்பிடுற?
எனக்கு. நீ நடந்து வர தெரியுமா, அப்படியே அந்த நடந்து வர நடையில மெல்ல மெல்ல நடையா. ஏய் குலுக்குல் ஜெயா, எப்படி இருக்க?
சொல்லு.
நல்லா இருக்கியா?
எப்ப இல்லாம இப்ப கூப்பிட்டு இருக்கிற?
ஏய் வேலை நடக்கல, உன் கூட இருந்த ஞாபகம் என்னால் மறக்க முடியல.
ஏதாச்சும் வேலை நடக்கணுமா என்ன?
அதான் வீட்டில் வந்து பார்த்தேன், நீ ஆளே இல்லை.
ம்.
எங்கே இருக்க?
நான் அந்த ஊரவே காலி பண்ணிட்டு இப்ப நான் எங்கேயோ இருக்கிறேன், உங்க கண்ணுல எல்லாம் படாம.
ஏய் என்னடி இப்படி ஏமாத்திட்ட? உனக்காண்டி என்னென்ன பண்ணேன்? இது சொர்ணாக்கே தெரியாமல் என் வீட்டில் இந்த நகை நட்டுலாம் உனக்கு தானே கொண்டாந்து போட்டேன்.
நீ சொன்னா என்னது நெகநட்டா? இன்னொரு சொல்லு.
நகை நட்டு
அந்த நெகநட்டு இல்ல, எல்லாமே கௌரிங்க என்னைய கொடுத்து ஏமாத்தி விட்ட அந்த சொர்ணாவுக்கு மட்டும் ஏதோ பண்ணியிருக்க நீ இப்போ அவ கூட தானே இருக்கிற?
கவு. ஏய் இல்லை, ஆனால் அவளே கைட்டி விட்டுட்டேன் இப்போ, தெரியாதா?
அவளை கழட்டி விட்டியா?
ஆ சொர்ணாவை கைட்டி விட்டு
இல்லையே, நான் இடையில தான் கேள்விப்பட்டேன். நீ உன்னோட ஸ்டேட்டஸ் கூட பார்த்தேன் நீ இடையில வேற செல்ல இருந்து அவ கூட கட்டி புடிச்ச மாதிரி ஏதோ போட்டிருந்தியே, எங்க போயிருந்த?
பேரு சரி. ஏய் அது அவ இல்லை, நல்லா உத்து பாரு, உத்து பாரு, அது அவ இல்லை, அது உன் ஃபோட்டோ தான்.
அவதான் இப்படியே நீ உருட்டிக்கிட்டே திரி, ஆனா அந்த சொர்ணா விட்டுறாத.
ஏய் ஜெயா, உன் நினப்பாவே இருக்குடி.
என்ன நீ இப்ப நீ என்ன சொல்ற இப்ப? நீ
வெளிநாட்டிலேருந்து முக்கால்வாசி அமௌண்ட் எல்லாம் உனக்கு தானே நான் அனுப்பிச்சி விட்டேன், நான் மறந்துட்டியா?
வெளிநாட்டுல இருந்து வந்த உடனே ஃபர்ஸ்ட் யார பார்க்க போன நீ?
ஏய் நான் துபாயில் சம்பாரிச்சதெல்லாம் உனக்கு தாண்டி போட்டு விட்டேனே. கடைசியில் நான் இப்படி சொல்கிறேன், நீ நான் இருந்துட்டு நான் கூட உன்னை இடையில உன்னை துபாய்க்கு வர வைக்கலான்னு பார்த்தா நீ வரலடி. நான் உனக்காண்டி.
எதுக்கு என்னைய கூட்டிட்டு போய் வித்துறவா துபாயில?
ஏய்
வெளிநாட்டுல இருந்து நீ எனக்கு என்ன கொண்டு வந்த? ஒரு சென்ட் டப்பா நீ கொண்டு வந்த இடம் சொர்ணாவை பார்க்க போது மட்டும் அப்படியே அவ்வளவு சென்ட் என்ன இவ்வளவு வாங்கிட்டு போன நீ அவளுக்கு?
ஏய் ஏய் நானே உனக்கு தான், எதுக்கு சென்ட்டு? புரியுதா? ஏன்டி என்னை போட்டு இப்படி
இதை மட்டும் ஆகும்னா சொல்லிடுற. உன்னைய வச்சு என்ன பண்ண முடியும்? நீ வாங்கிட்டு வர திங்ஸ் தான் எனக்கு யூஸ் ஆகும்.
பத்தியா? அப்போ என் பாக்கெட்டில் இருக்கிற பணம் தான் உனக்கு தேவை, அப்போ நான் தேவையில்லையா?
ஏதாச்சும் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கியா?
அப்போ நீ நான் ஒன்றா இருந்தெல்லாம் மறந்துட்டியா?
அதெல்லாம் எப்பயோ நான் மறந்துட்டேன். இப்ப நான் ஒரு பணக்காரன் கூட இருக்கிறேன்.
அதை தாண்டி கேள்வி பார்த்தேன், உன் ஸ்டோரியில் பார்த்தேன், 55 வயசாமே உனக்கு, சொத்துக்காண்டி மேரேஜ் பண்ணிது.
55 வயசுலாம் இல்ல, மூடு நீ.
ஆ என்னை ஏமாத்திரி போனல, நல்லாவே இருக்க மாட்டேரி. சரி
நீ தான் என்ன ஏமாத்துன, நீ தான் நான் சொர்ணா கூட போயிட்டு என்னைய கழட்டி விட்ட நைசா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும் ஜெயா, குலுக்கல் ஜெயா, நான் சொல்கிறது கேளு.
ஏய் ஃபர்ஸ்ட் இந்த குழு குழு ஜெயான்னு சொல்றது நிறுத்து.
ஐயோ உன் விரல் என் மேலே பட்டாவே சில்லுன்னு ஏறுதுடி.
ஆ உனா இதவே சொல்லு.
ஏய் உண்மையிலுமே நீ
ஏன் அந்த சொர்ணா விரல்லாம் படும்போது உனக்கு ஏறலையா?
அது எரியுது உடம்பெல்லாம் பட்டாவே.
அப்படி சொல்றத கேளு. இப்ப கூட ஏதோ இடையில ஏதோ ஸ்டோரி போட்டி, அவ ஏதோ மாசமா இருக்க மாதிரி. என்ன இன்னும் கொஞ்ச நாள் குழந்தை பொறக்க போதா அவனுக்கு?
ஏ அது சும்மாடி, அவ ஊரை ஏமாத்தி தெரியுறா இதை பண்ணா சும்மாடி.
என்ன சும்மா?
உண்மையிலுமே அவ எங்கடி?
அடுத்த மாசமே குழந்தை பிறக்க போதாமே.
ஏய் நான் ஒரு உண்மையை சொல்கிறேன் பாரு, சொர்ணாவுக்கு குழந்தை இங்கே பாரு, ஒரு சொல்கிறது கேள்றி, சொர்ணாவுக்கு குழந்தையே பிறக்காது ஜென்மத்திலேயே, புரியுதா?
அப்படின்னா அது யாரு குழந்தை? யாரு குழந்தை?
சரி நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், என்னோட வந்துடுறியா?
என்னால சொர்ணாவை கூட்டு போ, என்னால வர முடியாது.
ஏய் என்னடி இப்படி சொல்கிற?
நான் இப்பதான் கபாலி நிம்மதியா இருக்கிறேன். ஒரு பணக்காரனை புடிச்சிருக்கேன், நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
தூ.
கிட்ட வந்தா ஒரு 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்ல.
ஏய் என்னடி
என்கிட்ட இருக்கிறது மட்டும் தான் நீ புடுங்குற.
என்னடி அன்பு தாண்டி நமக்குள்ளே இருந்துச்சு, கொடுத்த அன்பை உன்னால் மறக்க முடியுமா?
நீ கொடுத்த அன்பும் வேணாம், எனக்கு மண்ணான் கட்டியும் வேணாம். அதை தூக்கி குப்பையில போட்டேன் நான் எப்பயும். எனக்கு இப்ப காசு தாண்டா முக்கியம்.
ஏய் புரிஞ்சிக்க மாட்டியா நீ என்ன?
உண்மையா இருந்தானா எனக்கு 10,000 ரூபாய் போட்டு விடு.
என்ன நீ வேறு எப்படி கேட்குற? சரி இரு, நான் வீட்டில் ஏதாவது விற்று கொண்டாண்டாவது விற்றாவது நான் உனக்கு பண்ணி விட்றேன், ஏற்பாடு பண்ணி விட்றேன்.
ஓ இப்ப நீ கையில காசு இல்லாம தான் இருக்க. உன் கூட வந்தா எனக்கு எப்படி சோறு கூட வாங்கி தர உனக்கு வக்குலையா இப்ப?
ஏய் உன்னால தாண்டி நான் கடன்காரனா அவனை அதை ஃபஸ்ட்டு யோசனை பண்ணி பாரு. செலவு
என்னால நீ எனக்கு அப்படி என்ன வாங்கி தந்த? நான் தான் உன்னால கடங்காரி ஆயிட்டேன் இடையில.
ஏண்டி காலுக்கு கால் கொலுசு, கைக்கு கை வளையல், கழுத்துக்கு கைத்து நெகிழ்ச்சி, தோடுக்கு தோடு, மூக்குக்கு மூக்கு கம்மல்.
எல்லாம் இங்க அந்த ஃபேன்சி ஸ்டோர்ல போய் வாங்கிட்டு வந்து கொடுத்த.
ஏய் நிஜமா இல்லடி, எல்லாம் உனக்கு ஒரிஜினலாக எவ்வளோ தெரியுமா கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தாங்களாம். இப்போ வேணா 10,000 கேட்க நான் எங்கே போகிறச்சு? இரு, நான் வீட்டில் இருக்குது கொஞ்சம் இந்த அந்த காடு கொஞ்சம் குத்தகை எடுக்கிறது வச்சுருக்கேன், அதை எடுத்து எப்படியாவது உன்னை நான் அக்கௌண்ட்டில் போட்டு வரேன் சாயங்காலம்.
ஓ இப்ப நீ 10,000 ரூபாய் கூட இல்லாதவனதான் இருக்கியா?
ஏய் அப்படிலாம் இல்லடி, புரிஞ்சுக்கடி ஜெயா. வேடி யாரையோ கூப்பிட்றாங்க, ஒரே நிமிஷம்.
என்ன ஏண்டா டேய் இப்படிதான்டா நீ அப்பப்ப கழட்டி விடுற? காசுன்னு கேட்டா உடனே கழட்டி விடுறடா டேய்.
ஏய் இரு இரு கூப்பிட்றாங்கடி, இரு ஒரு நிமிஷம்.
உனெல்லாம் நம்பி செத்தா வரமாட்டேன் நானு, ஒழுங்கா வச்சுட்டு போயிரு.
ஏய் ஏய் இருடி, நான் வரேன்டி, காசோட ரெடி பண்ணி வரேன்டி.
எனக்கு.
என்னடா இது, பேசுனாலும் காசு கேட்குற அளவு, பேசுறதுக்கு காசா? எப்பா சாமி காலம் எப்படி போதா, பேசுறதுக்கூட காசா? சுச்சோ இது இப்படி போகக்கூடாதே, பின்னாடி வாட்ச் பண்ணுற மாதிரி ஃபீலிங்காக இருக்குது. நம்மள யார் கேட்க போகிறா?